என் பேர் ஸ்ரீராமன். நான் வந்து டெமனாஸ் இந்தியா ப்ரைவேட் லிமிடெடில் டைரக்டராக இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நாள். இன்றைக்கி வந்து வியாசர்பாடியில் ஒரு பதினாறு தையல் மிஷின் நாங்கள் வந்து ஒரு யூனிட்டாக டெடிகேட் பண்ணுறோம். இது எங்களோட கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி மூலமாக இதை டெடிகேட் பண்ணுறோம். டெம்னாஸ் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக சென்னையில் இருக்கிற நிறுவனம். நாங்கள் வந்து கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியில் women empowerment, student empowerment and renewable energy இந்த மூணு ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். விமன் எம்பவர்மெண்ட்டில் நிறையா ஸ்கூல்ஸில் வந்து ரெஸ்ட் ரூம் கட்டித்தரது இந்த மாதிரி, அப்புறம் வந்து சிங்கிள் விமனுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கி தரது, இந்த மாதிரி நிறையா ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். பெங்களூரில் தையல் மெஷின் கொடுத்தோம். ஆனால் முதல் முறையாக சென்னையில் ஒரு தையல் மிஷின் யூனிட்டே பண்ணித்தரோம். ஸோ இன்றைக்கி இதனால் பயனடைகிற பதினாறு பெண்களுக்கு என்னோட நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இதோடு நிற்க போகிறதில்ல. ஒரு மூணு மாதத்துக்கு ட்ரைனிங், அந்த மூணு மாதத்துக்கு ஸ்டைபெண்ட், இதை ட்ரைனிங் தர்ற ஆசிரியருக்கு ஸ்டைபெண்ட். பட் முக்கியமாக வணக்கத்துக்குரிய சென்னை மேயர் பிரியா மற்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் இவங்க வந்து பண்ணுற மஞ்சப்பை திட்டத்துக்கு இங்கேருந்து மஞ்சப்பை சப்ளை பண்ணுற வேலையையும் நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். ஸோ இந்த யூனிட்லேருந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பயிற்சி அளித்து மஞ்சப்பை தயார் பண்ணி நாங்களே சப்ளை பண்ணலான்னு இருக்கோம். ஸோ இது எங்களோட ரொம்ப என்ன சொல்கிறது, பிரியமான ஒரு விஷயமா நாங்கள் பார்க்குறோம், எஸ்பெஷலி விமென்ஸ் எம்பவர்மெண்ட். இதனால் பயனடைகிற பதினாறு பெண்களுக்கும் இதனால் பயனடைய போகிற இன்னும் பல பெண்களுக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.
சார், இந்த பதினாறு தையல் மிஷின் நீங்கள் வந்து உமன் பவர் எம்பவர் கொடுத்துருக்கீங்க. அது எதன் அடிப்படையில் அந்த பெண்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க? இதோட மதிப்பு எவ்வளவு?
ஸோ ஸோ இந்த தேர்ந்தெடுக்கிறது வந்து எங்களுக்கு வந்து ஒரு கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி யூனிட் இருக்குது. இந்த யூனிட் எப்படின்னாக்க இந்த யூனிட் எப்படின்னாக்க ஒவ்வொரு முறையும் ஒரு இரநூறு பேரை சூஸ் பண்ணி அவங்கள இன்டர்வியூ பண்ணி அதில் யார் ரொம்ப தகுதியானவங்கங்கிற பார்த்து அவங்கள சூஸ் பண்ணி எடுக்கிறோம். சில க்ரைட்டீரியா வச்சுருக்கோம், அவங்களுடைய சூழ்நிலை இதெல்லாம் பார்த்து. சரிங்களா? இது பண்ணுறோம். உட்கார சொல்லுங்க.
அப்படின்னு பண்ணுறோம். கிடியன் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணால் ரெண்டு லட்சம் கட்டணும், இல்லாட்டி பார்ட்டிசிபேட் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் மதிப்பு நீங்கள் பதினாறு இன்டூ ரெண்டு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்னு நீங்கள் ப்ராடாக பண்ணிக்கலாம். பட் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இதை பண்ணுறோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து வெறும் தையல் மிஷின் மட்டும் கொடுக்காம இங்கே ரெஸ்ட் ரூம் எல்லாம் இருந்தது, அதெல்லாமும் ரீபில்ட் பண்ணி இந்த யூனிட்டே கம்ப்ளீட்டாக ரீ மாடல் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் இதை நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம் பண்ணுறோம்.
சார், இப்போ அரசு பள்ளிகளுக்கு மட்டும் நீங்கள் வந்து இந்த பாத்ரூம் கட்டி கொடுக்குற வசதியெல்லாம் கொடுக்குறீங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரு பர்டிகுலர் இடத்த மட்டும் தேர்ந்தெடுத்து பண்ணுறீங்களா? அது எப்படி சார்? அது எப்படி செலக்ட் பண்ணுவீங்க?
ஸோ எங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட் இருக்குங்க, சரிங்களா? உண்மையை சொல்லணும்னா எங்களுக்கு ஒரு பட்ஜெட் இருக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு எந்தெந்த பள்ளிகள் அப்படின்னு நாங்கள் ஒரு பார்க்குறோம். அங்கே ரொம்ப பின்தங்கிய பகுதி எதுன்னு எடுக்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திருப்பத்தூருக்கு போனோம், கொரட்டின்னு ஒரு இடம், நிறைய பேருக்கு அந்த அப்படி ஒரு ஊர் இருக்குங்கிறதே தெரியாது. பட் அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படிக்கிற பள்ளி இருக்குது. ஸோ அங்கே வந்து ரெஸ்ட் ரூம் இல்லை, அண்ட் பெண்கள் வரமான்றாங்க, ரெஸ்ட் ரூம் இல்லை அப்படிங்கிறப்போ அது ரொம்ப அப்ராப்ரியேட்டாக எங்களுக்கு தோணுது. ஸோ அங்கே போய் கட்டி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி வருஷத்துக்கு நாங்கள் ஒரு அஞ்சுலேருந்து பத்து பள்ளிகள் பார்க்குறோம். அதில் எது எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பின்தங்கிய நிலைமையில இருக்குது, எதுக்கு நெசசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறத பார்த்து தான் நாங்கள் கொடுக்குறோம். அப்படி தாங்க நாங்கள் பண்ணுறோம்.
சார், ஃபியூச்சரில் உங்களோட டெமினாஸோட நோக்கங்கள் என்ன சார்? இப்போ வந்து அடுத்து இப்போ டென்த்து இப்போ எக்ஸாம் முடிய போகுது, டுவெல்த்து இருக்குது. இதில் வந்து மாநிலத்தில் முதலிடம், ரெண்டாம் இடம் அந்த மாதிரி வர்ற பசங்களுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்களா? ஹெல்ப் பண்ணுவீங்களா?
நாங்கள் நாங்கள் மேல் படிப்புக்கு வேறு மாதிரி உதவுறோம் சார்.
மேல் படிப்புக்கு உதவுவீங்களா?
ஏன்னா இந்த முதலிடம் ரெண்டாவது இடம்ல வர்றவங்க வசதியான குடும்பத்துலேருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு பண்ணுறத விட நாங்கள் வந்து ரொம்ப ஏழ்மை குடும்பத்தில் இருக்கிறவங்க, குறிப்பாக சிங்கிள் மதர் இப்படி இருக்கிறவங்கள தான் பண்ணுறோம். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு நான் வந்து டெமனாஸில் கடந்த பத்து வருஷமாகவே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு ஃபுல் படிப்பு செலவை நாங்கள் ஏற்றுக்கிறோம் வருஷத்துக்கு. ஸோ கிடியன் தான் அதையும் பண்ணுறாரு. அது வந்து கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூஷனோட சேர்த்து பண்ணுறோம். ஸோ அது நாங்கள் பண்ணும்போது நாங்கள் ஃபுல் லைஃபே பார்க்குறோம். அதாவது அதில் படித்த நிறையா பேர் இன்றைக்கி காலேஜ் முடித்து வேலைக்கு போய் இந்த மாதிரி எல்லாமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். முதலிடம் ரெண்டாவது இடம்ங்கிறத தாண்டி இந்த மாதிரி யாருக்கு நிஜமாவே தேவையோ அவங்களுக்கு பண்ணுறது தான் கரெக்டுன்னு நாங்கள் நினைக்கிறோம் சார்.
இந்த வடசென்னை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வியாசார்பாடின்றது வந்து ஒரு பின்தங்கிய நிலைமையில இருக்கிற ஒரு இதுவாக தான் பார்க்கப்படுது. இப்போ இந்த டெர்மினஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப- தையல் பள்ளிகளை மட்டுமே ம- முயற்சி பண்ணீங்களா, வேறு வகையான தொழில் முனைவோருக்கான வாய்ப்புகளை எதனா உரு உருவாக்கி தரீங்களா?
நாங்கள் வந்து வட சென்னையில் நிறையா விஷயம் பண்ணுறோம். இங்கே வந்து குமரன் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது எண்ணூரில். மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளும் ஸ்பெஷல் சைல்ட்ஸும், சரிங்களா? மன வளர்ச்சி குன்றியங்கிறத விட அவங்க வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுங்கிறது தான் சரியான வார்த்தை. அவங்களுக்காக கிடியன் போய் பார்த்து அங்கே வந்து கம்ப்ளீட்டாக ஸ்கூலையே ரீபில்ட் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? அங்கே நிறையா வேலை நாங்கள் பண்ணுறோம். அதே மாதிரி எங்கெல்லாம் நீட் இருக்கோ, நாங்கள் வட சென்னைன்னு மட்டும் பார்க்கறது இல்லை. வியாசர்பாடிங்கிறது இன்றைக்கி நாங்கள் ஒரு இடமா பார்த்து பண்ணித்தரோம். பட் இந்த லொக்கேஷனுக்கு மட்டும்தான் பண்ணணும் கிடையாது. எந்த இடத்துல ரொம்ப தேவை இருக்கோ அந்த இடம் பார்த்து, அதனால தான் சொன்னேன் நாங்கள் திருப்பத்தூர் கொரட்டியில் பண்ணியிருக்கோம், மயிலாடுதுறையில் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி வெவ்வேறு இடங்கள்ல நாங்கள் போய் பண்ணுறோம் சார். ஒரு ஒரு இடம்ங்கிறத லொக்கேட் பண்ணி நாங்கள் பண்ணுறோம்.
யாரையாவது போயிட்டு எடுத்தீங்க.
போயிட்டு எடுக்கலாம். போயிட்டு எடுத்துக்கோமா இருக்கலாம். ரெண்டு பைட்டு போராட்டம்.
பேசிக்கிறீங்க, சீக்கிரம் வாங்க. யாராவது போயிட்டு வந்தாங்க உங்களுக்கு போயிட்டு.
இண்டிவிஜுவல் போயிட்டானா?
ஆ
முடிச்சுட்டு கொடுக்குறாங்களா?
ஆ, ரெண்டே நிமிஷம் முடிச்சார். ரெண்டே நிமிஷம் தான் பேச போகிறாரு.
எடுக்க போறீங்க?
ஆ.
ஓகே, நீங்கள் எடுங்க, நாங்கள் தனியாக வெளியே கூட வச்சு எடுத்துக்கோம்.
Stipend for the trainer. We hope that this provides the much needed economic improvement.
வணக்கம், என் பேர் தேவி. நான் புருஷாத்துலேருந்து வரேன். எனக்கு வந்து இது என் ஃப்ரெண்டு மூலயமா இந்த தகவல் எனக்கு கிடச்சிது. நான் கால் பண்ணி அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு இன்டர்வியூ அட்டன் அட்டன் பண்ணேன். அப்போ வந்து இந்த என்னென்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணுறீங்கலாம் கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம். எனக்கு வந்து நான் சிங்கிள் பேரண்ட்டு, எனக்கு ரெண்டு ஸ்பெஷல் சைல்டு, ரெண்டு பசங்க இருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்ட் இறந்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன். சரி வா, நீ இதை வந்து கற்றுக்கணுன்னா ரெண்டு லட்ச ரூபா பணம் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க.
நீங்கள் தனியாக எடுக்கிறீங்களா?
அப்போ தான் நாங்கள் இது பண்ணுவோம், நீங்கள் கற்றுக்கல, ஒழுங்காக நீங்கள் வரல அப்படின்னா இதை வந்து உங்களுக்கு முழுமை அடையாது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார், நாங்கள் இது முழுமையாக கற்றுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம், இதில் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் இது தேர்ந்தெடுத்துருக்கேன் சார். முன்னாடி வந்து நான் வந்து ஆட்டோ டிரைவரு. இப்போ நான் வந்து இந்த டைலரிங் மிஷினை வந்து சின்ன வயசுலேருந்து ஆசை, அதனால் இப்போ இதை கற்றுக்க வந்துட்டுருக்கேன்.
இது எந்த உங்களுக்கு நல்லா யூஸாக இருக்கா?
ஆ யூஸ் தான் சார்.
இது நல்லா உங்களுக்கு
ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு டு ஒரு சுடிதார் வாங்க போனால் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுபாய்க்கு நாங்கள் டைலரிங்க்கு வந்து வெளியே கொடுத்து பண்ணுறோம். இதை நாங்கள் கற்றுக்கிட்டோன்னா இப்போ நாங்கள் அதை எங்களால் வாழ்வாதாரம் எங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்து ஒரு டைலரிங்கை கொடுத்து நாங்கள் தைக்க முடியும். அதுக்கு எங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இப்போ எங்களுக்கு குழந்தைங்கள வச்சுட்ருக்கோம், நாங்கள் எங்கேயுமே போய் எதுவுமே பண்ண முடியல. இப்போ இதுவே நாங்கள் வச்சிட்ருக்கோம் அப்படின்னா எங்களால் முடிஞ்ச ஒரு துணியோ என்னவோ தைச்சி நாங்கள் வந்து எங்களோட வாழ்வாதாரத்தையும் பார்த்துப்போம். எங்களோட எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, கடைசி காலத்துக்கு எங்களுக்கு இது வந்து ஒரு நீடிப்பாக இருக்கும் அப்படின்றது என்னோடய கருத்து. அதனால் இதுக்கு நான் வந்து ஒரு பத்து வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருந்தேன், எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. இன்றைக்கி இப்போ இது எனக்கு கிடச்சிருக்குது. இதை இதை வச்சு நான் அச்சீவ் பண்ணி என்ன என்ன மாதிரி இருக்க ப பஸ் பிள்ளைங்களையும் நான் இதில் வந்து சேர்த்து அது அவங்களோட வாழ்வாதாரத்தையும் மாற்றணுன்றது என்னோடய ஆசை.
நன்றி.
Thank you sir.
Suganthi, நான் வேசார்பர்லேருந்து வரேன் சார். ஹவுஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் சார் இருந்தேன். நான் எனக்குள்ளே நானே எதாவது கற்றுக்கணும், வெளியில் வரணும், வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது பசங்களை பார்த்துக்கிட்டு அப்படின்னு இருந்தேன் சார். அதுக்காக ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. சகோசிகா ஆஃபீஸ்லேருந்து டெமினோஸ் என்ற நிறுவனம் தையல் பயிற்சி கற்றுத் தரதா தெரிஞ்சுது சார். இது மூலம் நம்மளும் கற்றுக்கின்னு நல்லா பயன்பெறலாம். நம்ம சு நம்ம யாரையும் எதிர்பார்க்க பார்க்காம நம்மளே சுயமாக சம்பாதிக்கலாம். இது மூலம் நல்லா தெ கற்றுக்கலாம். இது மூலம் நம்ம மற்றவங்களுக்கும் சொல்லி தரலாம். இந்த தையல் பயிற்சியில் கலந்து நம்மளும் நல்லா தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த தையல் பயிற்சிக்கு வந்தேன். நல்லா கற்றுக்கிட்டு நாலு பேருக்கு நானும் சொல்லி தருவேன் சார். இந்த டெமினோஸ் இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த டெமினோஸ் நிறுவனத்துக்கு நன்றி சார்.
என் பேர் சுஜிதா. நான் வியாசர்பாடி மார்க்கெட்லேருந்து வரேன். நான் டென்த்து தான் முடிச்சிருக்கேன். நான் எனக்கு வந்து ட டைலரிங் வந்து கற்றுக்கணுன்னு ஆசையாக இருந்தது. ஆனால் எனக்கு வந்து அந்த இது வந்து கிடைக்கல, ஆப்பர்ச்சுனிட்டி. ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இங்கே சகோசிகா மூலியமாக வந்து சொல்லித்தராங்க, டேமினோஸ் நிறுவனத்துலேருந்து வந்து சொல்லித்தராங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாமே, நம்ம எதுக்கு வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு, நம்ம இதை கற்றுக்கிட்டா ஒரு நா நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அந்த ஒரு வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்னா நம்ம அதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நான் இதில் வந்தேன். வந்து இப்போ க ஜாயின் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்ததோட இது கொஞ்சம் நல்ல நல்ல ஒரு இதுவாகவும் இருக்குது. எங்களுக்கு மனசு தி- நிம்மதியாகவும் இருக்குது, மனசு திருப் திருப்தியாகவும் இருக்குது. ஒரு தன்னை தன்னம்பிக்கையை கொடுக்குற மாதிரி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. டேமினோஸ் நிறுவனத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நாங்கள் வியாசர்பாடி சகோசியாலேருந்து வரோம் சார். நாங்கள் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வரோம். எங்கள் வீட்டுக்காரர் கூட இதில் காரை க இதில் க க இது கூலி வேலை தான் செய்கிறாங்க சார். அதனால் நாங்கள் ஒரு வருமானம் வந்தால் எங்களுக்கு நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம் சார். எங்கள் பசங்க லைஃப்பும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். நாங்கள் இந்தமாரி இதை கற்றுக்கின்னு நாங்களும் ஒரு நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம், இது இன்னும் இன்னும் கொஞ்சம் முன்னேறலாம் வாழ்க்கையிலன்னு நாங்கள் வந்திருக்கோம் சார். ஃபஸ்ட்டு இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. இப்போ ஏதோ கடவுள் கொடுத்த வரம் மாதிரி கிடச்சிருக்கு. நாங்கள் இதனால் நல்லா இருப்போம், நல்லா வருவோம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது சார் எங்களுக்கு.
இது ஏதாவது குவாலிஃபிகேஷன் ஏதாவது நீங்கள் சேர்றதுக்கு ஏதாவது குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்களா?
அதெல்லாம் இதில் எதுவும் இல்லை, ப்ரூஃப் மட்டும் கொடுத்தோம்.
இந்த கம்பெனி
இந்த ஏரியாலேருந்து வரீங்க, இங்கே வேலை செய்கிறாங்கல்ல
எப்படி செலக்ட் பண்ணுறாங்க உங்களை?
ஏழ்மையானவங்களை
சார், இங்கே வேலை செய்கிறாங்க ஒரு இங்கே வேலை செய்கிறாங்க ஒரு அக்கா. அந்த அக்கா எங்கள் ஏரியாவில் தான் வீடு இருக்காங்க. அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்து ப்ரூஃபெல்லாம் கொடுத்தோம். அதையும் எங்களுக்கு சும்மா வாங்கணும்னு அப்படியே கூப்பிட்டுக்கல, எங்களுக்கு இன்டர்வியூலாம் பண்ணாங்க. பண்ணி எங்களுக்கு அந்த தகுதி இருக்கா பார்த்துக்கின்னு நாங்கள் நூறு பேர் வந்தோம் அன்றைக்கி. அதில் பாதி பேர் போயிட்டாங்க. அந்த நூறு பேர் எவ்வளோ பேருக்கு தகுதி இருக்கோ அவங்கள மட்டும் தான் உள்ள நல்லா ஏழை பசங்களாக பார்த்து இந்த திறமையை கொடுத்தா இவங்க முன்னேறுவாங்களான்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்து எங்களை இங்கே வர வச்சுருக்காங்க சார்.
இப்போ இந்த ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு சம்பளம் தராங்களா?
அப்படிலாம் எதுவும் இல்லை சார்.
ட்ரைனிங் பீரியடில் சம்பளம் கிடையாது.
அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் குடு கொடுக்குறேன்னு சொ
சார், சொல்லிக் கொடுக்குறது காசு வாங்குறாங்களா?
இல்லை, அதெல்லாம் இல்லை, கொடுக்குறேன்னு சொ உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லை சார். ஆனால் கொடுக்குறேன், எங்களுக்கு ஒரு சன்மானம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையாக எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியாது. ஆனால் கொடுக்குறேன்னு சொல்லி, ஆனால் எங்ககிட்ட எதுவுமே கேட்கல. அவங்க தான் எல்லாமே எங்களுக்கு செஞ்சுன்னு இருக்காங்க.
இப்போ நீங்கள் சேர்ந்து எத்தனை மாதம் ஆகுது?
நாங்கள் சே பதினோராம் மாதம் கொடுத்தாங்க அந்த கிட்டுலாம் எங்களுக்கு. அதுலேருந்து இந்த இது இதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறதுக்கோசரம் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தாங்க.
ரெடி பண்ணணும்.
இதை ஃபுல்லாக எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இன்றைக்கி தான் நாங்கள் இன்ட்ரி உள்ளே வந்திருக்கோம்.
சரி, ஆ
அம்மா வந்து பேசலாமா?
ஆ பேசுங்க.
சகோசிகா மூலயமா நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் ஏழ்மையான குடும்பம். எங்கள் வீட்டுக்காரர் ஆட்டோ ஓட்டுறாரு. இப்போ வந்து ரெண்டு பேர் சம்பாதிச்சா தான் பிள்ளைங்களை காப்பாற்ற முடியும். எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்ட்டு நாங்கள் வீட்டில் இருந்தோம். வீட்டில் இருக்கிறோம் ஹவுஸ் ஒய்ஃபாக. இந்த ச வீட்டில் பசங்களையும் பார்த்துக்கின்னு டைலரிங் கிளாஸும் கற்றுக்கினா நல்லது நல்லதுன்னு வந்திருக்கோம். இது மூலிமா நாங்கள் கற்றுக்கின்னு சொன்ன மாரி மஞ்சள் பே மஞ்சள் பை இந்த மாதிரிலாம் தைச்சா ஒரு மாதம் ஒரு சேல்ரி வரும். அதை வச்சு குடும்பத்தை ரன் பண்ணலான்னு நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் இது எங்களுக்கு உதவி செய்திருக்காங்க. ஒரு கம்பெனி மூலிமா உதவி செய்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நாங்கள் இதை கற்றுக்கின்னு நாங்கள் மேலே உயர்வோன்னு ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கிறோம். இதை உதவி செய்த சகோசிகாவுக்கும் அந்த கம்பெனிக்கும் நன்றி சொல்கிறோம்.
Thank.
என்னோட பேர் ரேணுகா பரமேஸ்வரி. நான் வேசார்பாடியில் இருக்கேன். நாங்கள் வந்து சதாசிகா மூலிமா இந்த குழுவை வந்து டாமினோஸ் இது வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து சுயமாக இருந்து எங்கள் பெண்கள் முன்னேற்றத்துக்காக இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. நாங்கள் சொந்த காலில் நின்று இதன் மூலிமா ஒரு வருமானத்தை ஈட்டணுன்றதுக்காக நாங்கள் இந்த டெய்லரிங் கிளாஸ்க்கு வந்திருக்கோம்.